bio diversity அப்படிங்கிற இங்கிலீஷ் வார்த்தைய முதல் முதல்ல காயின் பண்ணவர் அமெரிக்க உயிரியலாளரான walter g ரோசன். 1985ல, அதாவது 40 வருஷத்துக்கு முன்னாடி நேஷனல் ஃபோரம் ஆஃப் பயோடைவர்சிட்டியை உருவாக்குறதுக்காக இந்த வார்த்தையை அவர் யூஸ் பண்ணியிருக்காரு. நிலத்திலையும் நீர்லயும் வாழ்ற பல வகையான உயிரினங்களோட தொகுப்புக்கு தான் பயோடைவர்சிட்டின்னு பேரு. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம thiruvalluvar பல்லுயிர் அப்படிங்கிற வார்த்தைய thirukkural ல பயன்படுத்தியிருக்காரு. thirukkural ல பல வகையான பூக்கள், தாவரங்கள், பறவைகள், மிருகங்கள்னு ஏன் பூச்சிகள் கூட குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனுடைய இயல்புகளை கூர்ந்து கவனிச்சு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காரு வள்ளுவர். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு உயிர்க்கு உருகண் செய்யாமை நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் விசும்பின் துளிவீழின் அல்லால் நீரின்றி அமையாது உலகு. இப்படி பல வகையில ஒரு ஒட்டுமொத்தமான சூழியல் பார்வைய வள்ளுவர் முன்வைக்கிறாரு. மேற்கு உலகையே வென்று தனதாக்கிக் கொள்ளும் துடிப்பில் இருந்த காலத்தில் இந்த உலகம் அனைத்து உயிர்களுக்கும் சமமானது என்னும் மகத்தான தரிசனத்தை முன்வைத்ததால் தான் தமிழர்களாகிய நாம் வள்ளுவரை மறைஞானி என நாளும் பொழுதும் நெஞ்சில் வைத்து வணங்குகிறோம்.